ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கா சம்திங் ஒரு நியூஸ்ல ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர்ல இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீக்கர் வந்து அவர் பேசின சில காரியங்கள் ஆக்சுவலாக மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு I think it should be some charitable trust organisation நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து வந்து அந்த மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து invited him to speak to children. So அங்கே வந்து அவர் நிறைய காரியங்களை அவர் பேசினது வந்து it has irritated the government and அவர் பேசின நிறைய காரியங்கள் நிறைய பேரை காயப்படுத்தியிருக்குது to such an extent that he has been arrested. அவர் அந்த ஃபுல் வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் பார்க்கல. ஆனால் அதில் அவர் பேசின ஒரு விஷயம் எதை பற்றி பேசினார்னா, ரீபர்த்தை பற்றி பேசினார். அதாவது சில ரிலிஜன்ஸில் they believe that இப்போ நீ செத்த பிறகு அகெயின் மறுபடியும் you will be reborn. இல்லை, நம்மளுடைய கிறிஸ்டியனுடைய ரீபர்த் கான்செப்ட் வந்து வேற. அது வந்து பார்ன் அகெயின் எக்ஸ்பீரியன்ஸ். ஆண்டவர் சொல்லுவார்ல, ஒரு மனுஷன் ரெண்டு முறை பிறக்கணும். ஒன்று வந்து தாயின் வயிற்றில் பிறக்கணும், இன்னொன்று வந்து கிறிஸ்துவுக்குள்ளே பிறக்கணும். நம்மளுடைய ரீபர்த் கான்செப்ட் வேற, மற்ற மதங்களுடைய ஒரு சில மதங்களுடைய ரீபர்த் கான்செப்ட் வேற. அவங்க வந்து இப்போ செத்த பிறகு மறுபடியும் வந்துட்டு ஒரு அவங்க அவங்க கிரியைகளுக்கு ஏற்ப, அவங்களுடைய கர்மான்னு சொல்லுவாங்க, அவங்க கர்மாவுக்கு ஏற்ப நீ அடுத்த ஜென்ரேஷன்ல வந்து நல்லா உன்னோட கர்மா நல்லா இருந்துச்சுன்னா தெய்வமா பிறப்ப, இல்லை உன் கர்மா நல்லா இல்லைன்னா நாயாவோ இல்லை what ever. So அவங்களோட இதை பற்றி எனக்கு தெரியாது. So I shouldn't talk. So அப்படி பேசும்போது அவர் வந்து he said there is a process of rebirth. உங்களுடைய பழைய போன ஜென்மத்தினுடைய பாவம் தான் இன்னைக்கு நீ எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ போன ஜென்மத்துல வந்து நீ நிறைய பாவம் செஞ்சிருந்தனா இன்னைக்கு வந்து நீ பிசிக்கலி ஹேண்டிகேப்டா நீ இருப்ப, you will be physically impaired அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த ஸ்கூல்ல வந்துட்டு there was a blind teacher who was sitting. பார்வை தெரியாத ஒரு டீச்சர் இருந்தாங்க. He got so irritated that he went and there was an argument of words and finally அந்த டாக் முடிவு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல. ஃபைனலாக அது வந்து அவங்க ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் இம்பேர்டுடைய சங்கத்தார் வந்து அவங்க கேஸ் போட்டு he has been arrested. Now this is not just a problem in some other religions. பல நேரத்தில் இந்த பிரச்சனை இன்னைக்கு நமக்கும் இருக்கிறது. இதை நான் எந்த கான்செப்ட்ல இந்த டாக்ல இந்த அவரோட டாக்கை வந்து நான் எந்த கான்செப்ட்ல நான் யோசிக்க போறேன்னா, பல நேரத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ரீபர்த்ன்ற கான்செப்டே கிடையாது. ஒரு முறை மனுஷன் பிறந்தானா that is the end of. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் காமிச்சு கொடுத்துட்றேன். I want to read to you some verses. ஆக்சுவலாக எபிரேயர் 9வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிங்கன்னா, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்க்கப்படுவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டது. So you just only one judgment. So இந்த லைஃப்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதுக்கு அடுத்த லைஃப்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட், அந்த சைக்கிள் ஆஃப் கர்மா நம்மளுக்கு கிடையாது. ஸோ நம்ம let's not talk about it.
Let's come to the second part. அவரோட பேச்சுல இருந்த செகண்ட் பார்ட் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றாரு, நீ போன ஜென்மத்துல நீ என்ன பாவம் செஞ்சியோ அதுக்கேத்த கிரியை வந்து உனக்கு இந்த ஜென்மத்துல இருக்கு. கர்மா பேசிக்கலி. நம்மளும் அதை வந்து கொஞ்சம் வித்தியாசமா நம்புறோம். என்ன நம்புறோம்னா, நாம் எதை விதைக்கிறோமோ நம்ம அதையே அறுப்போம். மாம்சத்துக்கு விதைத்தால் மாம்சத்துக்குரியவைகளை அறுப்போம், ஆவிக்கு விதைத்தால் ஆவிக்குரியவைகளை நாம் அறுப்போம். நம்ம இதை நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனா இதுல நம்ம இன்னொரு காரியத்தையும் நம்ம எல்லாருக்குமே உள்ள ஒரு பயம் இருக்குது. என்னன்னா பரம்பரை சாபங்கள். எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. இந்த பரம்பரை சாபங்கள்னு சொல்லிட்டு, அதாவது தாத்தா செஞ்ச பாவம் வந்து அப்பாவுக்கு வரும், அப்பா செஞ்ச பாவம் வந்து பையனை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரத்துல நம்ம இந்த வார்த்தைக்கு ஏற்ப சில குடும்பங்கள் அப்படி இருக்கும். தாத்தாக்கு இருந்த அதே வியாதி வந்து அப்பாவுக்கு இருக்கும், அப்பாவுக்கு இருக்கிற அதே வியாதி வந்து பையனுக்கும் இருக்கும். ஸோ ஒருவேளை அந்த பரம்பரை சாபம் அப்படியே இருக்குதான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய பயங்கள் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் ஃபேமிலி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என் தாத்தா கேன்சர்ல இருந்தாரு, எங்க அப்பா கேன்சர்ல இருந்தாரு, எங்க அத்தை கேன்சர்ல இருந்தாங்க. ஸோ ஒருவேளை இது வந்து அப்படியே அடுத்த சந்ததி என்னுடைய ஜென்ரேஷனுக்கும் தொடருமா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துல வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில குடும்பங்கள பாவங்கள் இருக்கும். தாத்தா குடிகாரரா இருந்திருப்பாரு, பையன் குடிகாரனா இருந்திருப்பான். ஸோ அதனால ஐயோ அடுத்த சந்ததி பேர பையனும் குடிகாரன் ஆயிடுவானோ, என் பையனும் குடிகாரன் ஆயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரிபடி இந்த ஒரு பரம்பரை சாபங்கள் என்ற ஒரு வார்த்தையில நம்ம எல்லாருக்குமே நம்ம அறியாமலே ஒரு பயம் வரும். ஆனா today I want to give you a hope. நான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க விரும்புகிறேன். எசேக்கியேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம் நீங்க 2வது வசனத்துல நீங்க இருந்து பாத்தீங்கன்னா, முதலாவது வசனத்துலயே வாசிங்க. எசேக்கியேல் 18 முதல்ல இருந்து இப்படியாக ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்ற பழமொழி நீங்கள் இஸ்ரவேலில் சொல்லுகிறது என்ன? அதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, இனி இஸ்ரவேலில் இந்த பழமொழி சொல்வதில்லை என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீங்க அப்படியே நீங்க கீழே பாத்தீங்கன்னா தெரியும். அந்த 18வது அதிகாரத்தை முழுசா வாசிங்க. முழுசா நம்ம வாசித்தோம்னா நமக்கு வீடியோ 10 நிமிஷத்துக்கு மேல போயிடும். முழுசா நீங்க வாசித்து பாருங்க. அதாவது அவர் சொல்றது என்னன்னா, போன சந்ததியுடைய பாவம் இந்த சந்ததியை தொடராது. God wants to end it. நாம் என்றப்போ நம்ம சிலுவைக்குள்ளாக வருகிறோமோ, நம்ம எப்போ அந்த கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள்ளாக வருகிறோமோ, இந்த கர்மா, இந்த கான்சிக்வன்ஸ், அவங்க செஞ்ச பாவம் பின்னாடி தொடர்றது இல்லைங்க. God breaks. ஆண்டவர் சிலுவையில மரித்ததனுடைய காரணமே அதான். நீங்க அப்படியே கீழே வாசித்து பாருங்க. இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது. 4வது வசனம், தகப்பன் ஆத்துமா எப்படியோ மகனின் ஆத்துமாவும் அப்படியே இருக்குது. பாவம் செய்கிற ஆத்துமா தான் சாவும். God never said that. அப்பா செஞ்ச பாவம் பையனுக்கு வரும், அதனால பையன் கஷ்டப்படுவான். இல்ல, it is not like that. அப்படியே நீங்க இன்னும் கொஞ்சம் கீழே வாங்கல, 20வது வசனத்துல பாருங்க. பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும், குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை.
இல்ல, நம்மளை பார்த்து இன்றைக்கு நம்ம விசுவாசிக்க வேண்டியது இதுதான். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல் இருக்கும். அப்படின்னா என்ன? அன்னைக்கு அந்த மகாவிஷ்ணுன்றவர் வந்து கர்மா, நீ போன ஜெனரேஷன்ல நீ உன்னோட கிரியைனால இன்னைக்கு நீ குருடனாவோ இல்ல சப்பானியாவோ பிறக்கிறன்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு ஆனா நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாம் அதை விசுவாசிக்கிறது கிடையாது. ஆனா நம்ம எதை தெரியுமா நம்புறோம்? இன்னைக்கு என் வாழ்க்கையில இருக்கிறவருடைய பிரச்சனை கூட காரணமே வந்து எங்க அப்பாவுடைய அந்த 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 பரம்பரை சாபங்கள் வந்துட்டே இருக்குது. Today I want tell you no. ஒருவேளை அது வந்துட்டே இருந்திருக்கலாம். ஆனா நம்ம என்னைக்கு சிலுவைக்குள்ளாக வருகிறோமோ, நம்ம என்னைக்கு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ளாக வருகிறோமோ, we are transformed. இதோ நாம் புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். ஆண்டவர் சொல்றார், உனக்கு நான் புது ஆவியை வைக்கிறேன், புது இருதயத்தை வைக்கிறேன், நீ புது சிருஷ்டியானாய், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சிலுவைக்குள்ளாக வருகிற நம்மை, கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள்ளாக வருகிற நம்மை, நம்ம புதுசு, you have become a new creation. என்ன தெரியுமா அர்த்தம்? எல்லாம் அந்த சாபம் பாவம் எல்லாம் ஒழிஞ்சு போச்சு. நாமான் குஷ்டரோகத்தோடு எலிசா கிட்ட வந்தான். அந்த தண்ணியில 7 முறை முங்கி முங்கி 7 முறை முங்கி எழும்பும் பொழுது அவனுடைய ஸ்கின், அவனுடைய தோல் வந்து ஒரு குழந்தையின் ஸ்கின்னை போல புதுசா மாறிச்சான். எப்படி? எல்லாம் புதிதாயின. பெருமையானவர்களே, பரம்பரை சாபத்தை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க. It has to stop with you and God, only God can stop it. மனுஷனால முடியாது. Only God can stop it. Mahavishnu கர்மாவை பத்தி பேசினாரு. நம்ம பரம்பரை சாபத்தை பார்த்து பயந்துட்டு இருக்கோம். But today I want to tell you, நான் I very firmly believe, என் தாத்தா கேன்சர்ல செத்தாரு, எங்க அப்பா செத்தாரா, நான் சாக மாட்டேன். I can die in any other way but not that. ஏன்னா நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன். Today if there is anything உங்களை ரொம்ப பாரப்படுத்த, உங்களை பயம்படுத்துகிற சாபங்கள் உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சுன்னா, உங்களை அது பயம்படுத்தி இருந்துச்சுன்னா, நான் இன்னைக்கு சொல்றேங்க, அது வந்து பிசாசு கிட்ட இருந்து அந்த பயம் வரும். மரண பயத்தை அழிக்கவே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். எபிரேயர் அந்த வசனம் இருக்குது. மரண பயத்தை அழிக்கவே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அந்த பயங்கள் நம்ம விட்டு போகட்டும். நாம் புது சிருஷ்டியா இருக்கிறோம். பரம்பரை சாபங்கள் நம்மை தொடர்வது கிடையாது. இயேசுவை விசுவாசிங்க. And God can transform your lives. நீங்க யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள்ளாய் வரும்பொழுது ஸ்டாப் பண்ண வேண்டியது ஆண்டவர் நிறைய ஸ்டாப் பண்ணுவாரு. அண்ட் புதுசா நம்மை வளர செய்வார். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென்.